பார்த்தீங்களா?
சார்.
இல்லை, அதில் பார்க்கிங் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும் பாரு.
சார், முக்கியமான விஷயம்.
ம்.
அதுக்கு பதில் கரெக்டாக சொல்லணும் நீங்கள்.
இதான் பெருமாள் மலை. இந்த மலை வந்து பெருமாள் படுத்திருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மலைக்கு இருந்து இது நாகமலை, நாகமலைக்கு இந்த மலைக்கும் சுரங்கப்பாதை இருக்குன்னுவாங்க.
என்ன
சரி, ஓகே.
ஆ ஆ.
சார், என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
பிடிச்சிருக்கான்னா பிடிக்கலன்னு நான் சொல்ல முடியும். பிடிச்சிருக்கு, அதை எப்படி பிடிக்கலன்னு சொல்ல
அது டபுள் மீனிங் சொல்றா, கரெக்டாக சொல்லணும். எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
பிடிச்சிருக்கு.
அழகான பொம்பளை புள்ள பார்த்தா யாருக்கும் பிடிக்கும்.
ஆ, பிடிச்சிருக்கு. அதானே.
சகஜம் தானே.
எதுல போய் பார்க்க பேலன்ஸ?
பார்க்கிங் இருக்கும் பாரு, வெளியில வா. வெளியில வந்துட்டு பார்க்கிங் கீழே இருந்து மேலே ஏற்று, அதில் பார்க் அப்படின்னு போட்டு ஒன்று இருக்கும் பாரு.
சார். சார், எதில் பிடிச்சிருக்குது?
ஆ.
எதில் பிடிச்சிருக்கு? லவராக பிடிச்சிருக்கா, ஒய்ஃபாக பிடிச்சிருக்கா, வேற எதில்?
உன்னுடைய குணத்தில் பிடிச்சிருக்கு, உன்னுடைய அன்புல பிடிச்சிருக்கு, உன்னுடைய நடிப்புல பிடிச்சிருக்கு, உன்னுடைய சேவையில் பிடிச்சிருக்கு. ஏன்னா வேற என்ன சொல்லலாம்?
உன் இடுப்பு தொப்புள் ரொம்ப பிடிச்சிருக்கு.
லூசு மாதிரி பேசாத.
உன்னோட ஆக்டிங் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றவங்களை நீ பேசுறது பழகுறது பிடிச்சிருக்கு. சில டைம் லூசு மாதிரி கத்துறது தான் பிடிக்க மாட்டேங்குது.
சார், என்ன சார் இப்படி பண்ணுறீங்க?
மற்றபடி உன்னை எப்பவுமே பிடிச்சிருக்கு. உன்னை யாரும் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா?
எப்படி பார்க்கணும் இதுல போய்?
இல்லை, அது மேலே நமக்கு அந்த
பாருங்க, என்ன சாருக்கு எல்லாத்துலேயும் எல்லா விதத்துலையும் பிடிக்குமா? உங்களுக்கு என்னை வந்து எந்த விதத்தில் பிடிக்கின்றது கீழே கமெண்ட் அடிங்க. ஓகே, பாய்.
எங்க இருக்கு பேலன்ஸ்?
பாரு, இவன் ஒருத்தன் நொய நொயன்னு.
இந்த இருக்குல்ல.
நிஷா என் கூட முதல் முடிச்சிருச்சு. இப்போ வந்து எங்கன்னா எங்க சார் முன்னாடியே ஓடிட்டு இருக்கா, என்னன்னு கேளுங்க. ஆல்ரெடி அவர் குடும்பத்தோட இருக்கிறாங்க, குடும்பத்தை பத்த வைக்கலாம்னு பாக்குறேன்.
நீங்க பாக்குற வீடியோ வேற, நிஷா வேற. நிஷா பச்சை பாவம், அந்த நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, நல்ல பொண்ணு. இது வீடியோ பார்த்தெல்லாம் நீங்க நம்பாதீங்க. அப்படி இப்படியெல்லாம் கிடையாது. சூப்பர் டைப், எந்த பழக்கம் கிடையாது. இதுதான் உண்மை, பொய்யெல்லாம் கிடையாதுங்க. நிஜம்.
பாருங்க தான்.
அதெல்லாம் சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் பண்ண, இதெல்லாம் காமெடி தான். இது சீரியஸாக தான் நினைக்க வேண்டாம். நீங்க தப்பு நினைக்கிறது தப்பு தான் உண்மையில. ஏன்னா இது பண்றதுக்கு அவங்க இதுக்கு தான். ஆனா நல்லது, எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, சூப்பரான பொண்ணு.
ஏன் உங்களுக்கு கவிதை கவிதை எழுதி கொடுத்தாங்க, உங்களுக்கு பேப்பர்ல எழுதி கொடுத்தாங்களா இப்படிலாம் சொல்ல சொல்லி?
எனக்கு பின்னாடி இருக்கிற பொண்ணும் சூப்பரான
ஒரு ஏதோ
ஐயோ சாமி, அப்படியெல்லாம் இல்ல. என் தங்கச்சி அழகான தங்கச்சி, உண்மைதான்.
கிளாமரா படி பண்றவங்க எல்லாம் வந்து தப்பானவங்க.
தப்பானவங்க கிடையாது. தப்பா நினைக்கிறீங்க நிறைய பேர். அதுவும் தப்புதான்.
சொல்லி போவேனே தெரிஞ்சு
ஆனா தெரியாது இல்ல அந்த பொண்ணு எப்படி நீங்க நேரா பார்க்கல, அதனால நாங்க நேரா பார்த்துருக்கு. எங்களுக்கு நல்ல பழக்கம். அதனால சொல்றேன், அழகான பொண்ணு, நல்ல பொண்ணு, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. சும்மா மத்தவங்க அது இது சொல்லுவாங்க, அதெல்லாம் நடிப்பு, நடிப்பு மட்டும்தான்.
இப்போதைக்கு
பாத்தியா, உரக்கல்ல கூட எனக்கு
போனை தான் காமிக்கணுமா என்ன?
ஆஹா, அதெல்லாம் எடுத்துரும்.
நம்பர் பார்த்து எடுத்துரும்.